9ல் மாந்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். 9ல் மாந்தி வந்து பண்ணும்போது லக்னத்துல இருந்து அகைன் வந்து பாத்தீங்கன்னா இந்த 3ஆம் இடத்தையும் பார்க்கும், 9ஐயும் வந்து பார்க்கும் இல்லையா? அப்ப இது இந்த என்ன வீடுன்னு எடுத்துக்கோங்க. அந்த குருவோட துரோகமும் இந்த மாந்தி வந்து இங்க 9ல தனுஷ்ல இருக்காருன்னா, ஏன்னா ஒருத்தர் தனுஷ்ல இருக்குன்ட்டு போட்டாரு, அவருக்காகவும் சொல்றேன். அப்ப இந்த ஜாதகர் வந்து பாத்தீங்கன்னா முற்பிறவியில வந்து பாத்தீங்கன்னா குரு துரோகம் பண்ணியிருக்காருன்னு அர்த்தம். பிரேத சாபம், மாந்தியே வந்து பாத்தீங்கன்னா பிரேத சாபம் தான். அப்ப பிரேத சாபமும் இருக்கு. அப்ப 9ல் மாந்தி இருந்தா என்னென்ன நடக்கும்னா, இவங்க தாத்தா வழி கர்மாக்கள்ங்க. இந்த ஜாதகருக்கும் இந்த கர்மா இருக்கு. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இவங்க தாத்தா வழியிலையும் பாத்தீங்கன்னா இந்த கர்மா பின் தொடர்ந்துட்டே இருக்கு. அண்ட் வந்து 9ஆம் இடம் வந்து பாத்தீங்கன்னா தொடை பகுதி. அப்ப உங்க தொடையிலேயோ அல்லது உங்களோட தொண்டை பகுதியிலேயோ கவனமா இருக்கணும். 9ஆம் இடத்தில் மாந்தி இருக்கிறவங்க தொடை பகுதியிலோ அல்லது தொண்டை பகுதியிலயோ கவனமா இருக்கணும். இந்த தைராய்டு வரவங்க இதெல்லாம் வந்து இவங்களுக்கு தான் வந்து வரும். 9ஆம் வீட்டுல மாந்தி இருக்கிறவங்களுக்கு குலதெய்வ தோஷமும் வரும். 5ஆம் இடம் மட்டும் கிடையாது, 9ஆம் இடத்துலயும் குலதெய்வ தோஷங்கள் வரும். ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து இவங்களுக்கு ஃபேஸ் பண்ணுவாங்க. ஹெல்த் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த போன் மேரோ, இந்த போனை மாத்தி இது பண்றது, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்து மாந்தி. இன்கேஸ் அது வந்து குருவோட வீடு இருந்ததுன்னா இந்த சின்ன சின்னதா கொழுப்பு கட்டிகள்லாம் வரும். இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த 9ல் மாந்தி இருக்கிறவங்க தான். 9ல மாந்தி இருக்கிறவங்களுக்கு நகைகள் அவ்வளவு சேராது. இந்த 3ல மாந்தி இருந்தா அது ஒரு மாதிரி சொன்ன இல்லையா? இப்ப 9ல மாந்தி இருந்தா அகைன் 3ல தானே, 3 வந்து கழுத்து தானே. நகைகள் சேருவதில் நகை எடுக்கிறது, அதை வந்து திருப்பி மடமானம் வச்சிடுறது, அதனால பயன் பெறது இல்லை. இந்த மாதிரியான விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா 9ல் மாந்தி இருக்கிறவங்க தான். அப்ப 9ல் மாந்தி இருக்கிறவங்க என்ன பண்றீங்க? டிஃபால்ட்டா சென்னை திருவள்ளூர் திருவாலங்காட்டுல போயிட்டு mandhi pariharam பண்ணிட்டு திருச்செந்தூர் முருகன் கோயில்ல வந்து போயிட்டு வாங்க. இந்த திருச்செந்தூர் முருகன் கோயில்ல போயிட்டு நீங்க தங்கணும்னு கூட கிடையாது. அந்த அங்க போயிட்டு இந்த mandhi pariharam முடிச்சுட்டு அங்க போகணும். இப்ப நான் சொன்ன பரிகாரங்கள் எல்லாமே மாந்தியை முடிச்சுட்டு தான் அந்த ஸ்தலத்துக்கு போகணும். மாந்திங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த சென்னை திருவள்ளூர் திருவாலங்காடு வந்து பாத்தீங்கன்னா அந்த இருக்கிற ப்ராப்ளத்தை வந்து கிளியர் போடுறது, கட்டு போடுறதுன்னு வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் போறது.
இது எப்ப போலாம் அது எப்ப போலாம் மேம்னா ஒரு 48 நாளுக்குள்ள போயிடுங்க. ஒரு மண்டலத்துக்குள்ள போயிட்டு வந்துருங்க. இங்க போனீங்கன்னா இது போயிடணும். இன்னைக்கு போயிட்டு மறுநாளே போறேன்னா இங்க போயிட்டு அது ப்ராசஸ் சொல்லுவாங்க, நீங்க அங்க போய் பாருங்க. அண்ட் சென்னை திருவள்ளூர் திருவாலங்காட்டுல உள்ள போய் பதிவு பண்ணி வாங்கி அதுக்கப்புறமா நீங்க வந்து பரிகாரம் பண்ணணும். சனிக்கிழமையில மட்டும்தான் பண்ணுவாங்க. சும்மா வெளியே ஏதோ ஒரு ஐயர் இருக்காங்க அவங்க பண்றாங்க அப்படிலாம் பண்ணக்கூடாது, உள்ள போய் உட்காரணும். அதே மாதிரி இதை முடிச்சு 48 நாளுக்குள்ள திருச்செந்தூர் முருகருக்கு போயிட்டு வந்துருங்க. எல்லா கோயிலுக்கும் முருகர்னு சொன்னாலே எல்லாருமே அந்த மாதிரி பண்ணுங்க. ஓகேங்களா? பத்தில் மாந்தி.